சுழன்றும் ஏர் பின்னது உலகம், அதனால் உழந்தும் உழவே தலை.
நான் வந்து காஞ்சிபுரம் மாவட்டம் மேல்மருவத்தூர் அச்சரப்பாக்கம் பக்கத்தில் வந்து வெங்கடேசபுரம் கிராமம், அதில் வசிக்கிறேன். காலங்காலமாக என் முன்னோர்கள் விவசாயம்தான், நானும் அதே விவசாயத்தை தான் செய்து கொண்டு இருக்கிறேன். கத்திரி, வெண்டை, பாவை அப்படின்னு பல எல்லா காய்கறியும் பயிரிட்டிருக்கோம். இப்போ இந்த ஒரு ஏக்கரில் வந்து பீர்க்கன் முப்பது சென்ட்டு, பாவாய் முப்பத்தஞ்சு சென்ட்டு, புடலங்காய் போட்டிருக்கோம். புடலங்காய் வந்து காய் நீளமாக வளரக்கூடியது, கல் கட்டி வளரக்கூடிய காய் இல்லை, இந்த குட்டை காய். தற்சமயத்து இந்த ஒரு ஏக்கரில் இதை தான் பயிரிட்டிருக்கோம். இது இது மாதிரி தான் இது மகசூல் வந்து கண்டுபிடிக்கணும். இது வந்து பூச்சிகள் வந்து வண்டு வண்டு புழு இதெல்லாம் நிறைய இருக்குது. அதுக்கு தக்க மருந்து அடிக்கிறதுக்கு விஷ மருந்துகள் அடிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நாங்களே சில செய்முறை மருந்துகளை வந்து தெளிச்சிக்கின்னு வரோம். இந்த விதையை வந்து நடும்போது ஆரம்ப ஆரம்பத்தில் குழித்தட்டு முறைக்கு வந்து ட்ரேவை வாங்கி ட்ரேவில் வந்து ஏதாவது தென்னம் பஞ்சு, தூள் பஞ்சு மூட்டையிலே கிடைக்குது. அதை விலை கொடுத்து வாங்கி வந்து வச்சு அதை தண்ணி ஊற்றி ஊற வச்சு அந்த பஞ்சியை அந்த ட்ரேவில் அதாவது அரை குழி அந்த பஞ்சியை வச்சு அமுக்கிட்டு அதன் பிறகு விரையை எடுத்து பாவை விரையோ இல்லை பீர்க்கம் விரையோ புடலம் விரையோ இதெல்லாம் வந்து அப்படியே அந்த குழியில் அமுக்கிட்டு மேலே மேல் கொண்டு அந்த ப பஞ்சியை வந்து அந்த அரை கு குழியை மறைக்கிற மாதிரி பஞ்சியை வச்சு மறுபடியும் மூடி அதை அமுக்கி லேசாக கையால் த தண்ணி தெளித்து அப்படியே ஊற விட்டுடுவோம். இது ஒன்று நாளைக்கு ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை தண்ணியை ஊற்றிக்கினே வந்தோம்னா ஏழு நாள் அல்லது எட்டு நாள் ஒம்பது நாளுக்குள்ளே வந்து அந்த விதை முளைச்சிடும். அப்புறம் வந்து அது வந்து ஒரு கூட ஒரு எட்டு நாள் போனால் பதினஞ்சு நாள் பதினாறு நாளுக்குள்ளே மறுபடியும் அதை வந்து நடவு செய்வோம். குழித்தட்டு நடவுன்னும் போது நமக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் செடிங்க. விதை வந்து நம்ம நேரடியாக நடுறதை விட இது வந்து இல்லாத இடத்துல நம்ம நட்டுக்கலாம். அது வந்து முளைக்கும். பத்து நாள் பதினஞ்சு நாள் பொறுத்து அப்புறம் விதை செடி இல்லாமல் இருக்கும். அதை வந்து நட்டோம்னா நாள் தள்ளி போடும். இது ஒரே நாளில் ஒரு சமமாக செடி முளைச்சி நல்லா எல்லாமே ஒரே வந்து காய்ப்புக்கு தகுதி ஆகி போகுது. அதனால் வந்து அந்த குழித்தட்டு முறையை வந்து நம்ம கையாண்டுக்கின்னு வரோம். இந்த வந்து நாங்களே எல்லாம் தயார் பண்ணது பந்தலெல்லாம். அது வந்து ஏன்னு சொன்னாக்கா இந்த ஆளுங்களை வச்சு செய்யும்போது கூலிகள்லாம் அதிகமாகும். எங்களுடைய சொந்த உழைப்பு அதை கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி செய்துக்கின்னு வரோம். இப்பவும் பந்தல் வேலை வந்து இன்னும் குறை இருக்குது, ஒரு கால் கணி போட வேண்டியது இருக்குது, அதை போட்டுக்கின்னு வரோம். ஆகையினால் இந்த போஸ்டையும் வந்து அறுத்து நட்டு அந்த கம்பிங்களை கட்டி நூல் கட்டி பந்தல் உயர்த்தி இருக்கோம். இப்போ கொடி வந்து இதுலேருந்து க இந்த இதுலேருந்து கயிறு கட்டி கொடிக்கு நான் ஏற்றணும், மேலே ஏற்றணும். என்னுடைய கிணத்துல வந்து நீர் பற்றாக்குறை, தண்ணி கம்மி. அதனால தான் இந்த சொட்டு நீர் பாசனத்தை நாங்கள் பயன்படுத்துகிறோம். இந்த சொட்டு நீர் பாசனம் வந்து சாதாரணமாக ஒரு ஒரு சென்ட்டு அப்படியே தானாக பாயறதை விட மூணு சென்ட்டுக்கு பாயிற அளவுக்கு அந்த சொட்டு நீரை வந்து அந்தந்த விதைக்கு நேராக நாங்கள் துளை போட்டு அதில் நட்டோம். அதனால் அதுக்கு நேராக வந்து திட்டமாக தண்ணி பாயுது. அது வந்து நல்லா தூர் போகிறதுக்கு சௌகரியமாக இருக்குது. ஈரம் வந்து எந்த நேரமும் வந்து மூணு நாளைக்கு ஒரு தரம் தண்ணி பாசுகிறோம். ஈரம் இருந்துக்கிட்டே இருக்குது. நல்லா வேர் பகுதி நல்லா தெளிவாக இருக்குது. செடியும் வளர்ச்சி வருது. சாதாரணமாக பாய்ச்சினா வந்து தண்ணி பற்றாக்குறையாக போயிடும். இது சொட்டு நீரில் வரதுனால நமக்கு அதிகம், அதாவது ஒரு ஏக்கர் வந்து தானாக பாயறதான் அஞ்சு ஏக்கர் பாய்ச்சலாம் சொட்டு நீரில். அந்த மாதிரி அதே போல் வந்து நமக்கு எவ்வளோ தண்ணி மிச்சம், தண்ணி பற்றாக்குறை இது சொட்டு நீர் தான் நல்லா நல்லதாக தெரியுது எங்களுக்கு. அதே போல் வந்து விவசாயிகளும் இதே போல் சொட்டு நீர் பாசனத்தில் கலந்துக்கிட்டு நீங்கள் வந்து விவசாயம் பண்ணால் நல்லாயிருக்கும். தானாக பாஞ்சதுன்னு சொன்னாக்கா களைங்க எல்லா புல்லும் சேர்ந்து எங்கே பார்த்தாலும் முளைச்சி களை வெட்டுறது கஷ்டமாக இருக்கும். அதனால் இந்த சொட்டு நீரில் வந்து அந்த தண்ணி எந்த அளவுக்கு ஊறுதோ அந்த அளவுக்கு தான் புல் முளைக்கும். அந்த புல்லை வந்து நாங்கள் கை களையாவோ இல்லை குச்சை கொண்டு கிளறி எடுத்துடுவோம். அது சுத்தமாக இருக்கும். அதுதான் முக்கியமானது, களை தான் முக்கியமானது. அதனால் அந்த அடுத்த இடத்துல தண்ணி பாயாத அளவுக்கு அந்த செ செடிகளுடைய தூர்லேயே பா தண்ணி பட்டு அங்கேயே ஊறுறதுனால புல் வந்து அதிகம் கிடையாது. களை மிச்சம், எல்லாமே செலவெல்லாம் மிச்சமாக இருக்கும். அதனால தான் இந்த சொட்டு நீர் பாசனத்தை நாங்கள் பயன்படுத்துகிறோம். டிஏபி பொட்டாசு இதில் வந்து ஒரு பாத்திரத்தில் போட்டு ஊற வச்சு கரைச்சி அது வந்து சொட்டு நீர் குழாய் மூலமாகவே எல்லாத்துக்கும் போகிற மாதிரி பயன்படுத்தியிருக்கோம். அந்த தண்ணி போகிற இடத்துல அந்தந்த செடி செடிக்கு நேராக வந்து தண்ணி ஊறுறதுனால மருந்து எங்களுக்கு மருந்து மிச்சம் செலவு. ஒரு ஏக்கருக்கு ரெண்டு மூட்டைன்னு சொல்லும்போது ஒரு மூட்டை போட்டாலே போதும், எல்லாமே கலந்து மிச்சம் நமக்கு பாதிக்கே இல்லை முக்கால் பாகமாக கூட மிச்சமாக இருக்கும். இந்த அளவுக்கு திட்டமாக நாங்கள் ஆள் கொடுத்தாக்கா ஆள் கையில் கொடுத்தோம்னாக்கா அவங்க அள்ளி அள்ளி அதிகமாக கூட போட்டுவிடுவாங்க. ஆனால் நாங்கள் வந்து இப்படி ஒரு கணக்காட இவ்வளோ தான் கொடுக்கணும்னு ஒரு கணக்காட போடுறதுனால எங்களுக்கு உர செலவு மிச்சம், களையும் மிச்சம், எல்லா வகையிலுமே நல்லது. மகசூல் வந்து அதனால் வந்து சிக்கனமாக வேருக்கு போய் அந்த ப நேரடியாக கொடுக்குறதுனால செடி நல்லா வளர்ச்சி வந்து மகசூல் அதிகமாக கிடைக்கும். அதே போல் தான் பயிரிட்டுன்னு வரோம். இப்போவும் விஷ மருந்துகளை அதிகமாக அடிக்காமல் சில கரைசல்களையும் புது புதுசாக வந்து சொல்லக்கூடிய அக்ரிகல்ச்சர் கேட்டால் சொல்லுவாங்க, அவங்களே நேரடியாக சொல்லுவாங்க இப்படி தான் அடிக்கணும்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி மருந்துகளை வந்து நாமளே தயார் பண்ணி அதை அடித்தோம்னா நமக்கு செலவு மிச்சம். அதை கையாளுறது நமக்கு ரொம்ப நல்லது. பந்தல் பயிர் ஆரம்பிக்கும்போது இந்த அந்த கம்பங்களை வந்து பிள்ளை கம்பி வாங்கி வந்து எல்லாத்தையும் நாங்களே ரெடி பண்ணிவிட்டோம். ஆனால் இந்த குழி தோண்டி இந்த வாழை பண்ணுறதுக்கு ஆளை கூப்பிட்டு கூலி ஆளை வச்சு செய்தோம். அதெல்லாம் ஆளுங்களே தான் இதெல்லாம் செய்ததெல்லாம். மற்றபடி இந்த பயிர் வகையில் வந்து களை வெட்டுறதுக்கெல்லாம் எங்கள் சொந்த உழைப்பு, நாங்களே குடும்பத்தாரே வந்து இந்த புல்லுங்களை எடுக்கவும் அதை வந்து அப்புறப்படுத்தவும் அது எங்களுடைய சொந்த வேலையாக போகுது. இறைக்கிறத வந்து கரைசல்லேருந்து எல்லாமே எங்களுடைய சொந்த உழைப்பு. நாங்கள் அதனால தான் ஓரளவுக்கு சொந்த உழைப்பு இருந்தால் தான் விவசாயத்தில் வந்து ஓரளவுக்கு லாபம் கிடைக்கும். எடுத்ததுக்கெல்லாம் கூலி கொடுத்தோம்னு சொன்னால் லாபம் கிட்டாது. அதை வந்து முடிஞ்ச அளவுக்கு நாம் ஆள் வைக்கிறது ஆளை குறைச்சி நம்ம முடிஞ்ச அளவுக்கு உழைப்பை நம்ம உழைப்பை இப்போ தான் முக்கியம் பயன்படுத்தணும். அதனால தான் நமக்கு லாபம். இதை வந்து எல்லாருமே அதை கடைப்பிடிக்கணும், விவசாயிகள் எல்லாமே. அப்போ தான் லாபம் காண முடியும். இல்லைன்னா உழைப்புக்கும் ஆளை வச்சு செய்யணும்னா ஆள் கூலிக்கும் நம்ம உழைப்புக்குமே அது லாபம் கிடைக்காது. செடி வளர்ச்சி வந்து பூ பூத்து காய் காய்ச்சி அறுவடை செய்யும்போது, அதாவது அடுத்தவங்க வந்து சாதாரண த உரம் போட்டு பயிரிடுறதுக்கும் இந்தி நம்ம இந்த கரைசல் பஞ்சகவ்யமெல்லாம் தெளித்து பந்தல் பயிரில் செய்யும்போது இது வந்து நல்ல பச்சை பசேல்னு அருமையாக இருக்கும், சுவையாக இருக்கும் சமைச்சாக்கா. அதெல்லாம் வந்து மார்க்கெட்டுக்கு போனால் இந்த காயினுடைய நிறத்தை பார்த்து விலை கூடுதலாக போடுவாங்க. அடுத்தவங்களுக்கு நிறம் அந்த நிறம் வராது. அதனால் வந்து அது கொஞ்சம் விலை கம்மியாக தான் போடுவாங்க. அதனால தான் வந்து இதை நாங்கள் முக்கியமாக இதை பயன்படுத்துகிறோம். இதே போல் நீங்களும் அதை பயன்படுத்துவது முக்கியம். இதுக்கு முன்னாடி வந்து தரையில் தான் நடுவோம் செடியை. அது தரையில் படுறது வந்து காய் வந்து ஒரு பகுதி வெள்ளையாக இருக்கும், ஒரு பக்கம் பச்சை நிறமாக இருக்கும். அதே நேரத்தில் வந்து மகசூல் வந்து அதிகமாக இருக்காது. பூக்களில் வந்து நிறைய புழுங்கெல்லாம் மண் புழுங்கெல்லாம் கூட அந்த பூ இலையெல்லாம் நான் அதி அதிகமாக சாப்பிடும். இப்போ இந்த பந்தல் போட்டதுனால கொடி ஓடி முன்ன மேலே படறதுனால செடிங்க வந்து அனாவசியமாக நிறைய பூச்சிங்கள்லாம் கம்மி. அதே நேரத்தில் வந்து காய்ங்க வந்து நல்லா மேனியாக இருக்குது, நல்லா பெருசு பெருசாக அது கீழே தொங்குறதுனால காய் கீழே தொங்கும், பந்தல் வந்து கீழே தொங்குறதுனால காய் வந்து நல்லா பெருசு பெருசாக இருக்கும். தரையில் இருக்கும்போது வந்து சின்ன சின்னதாக தான், பெருசாக இருக்காது, காய் பெருக்காது. கீழே தொங்குறதுனால வந்து காய் நிகண்டு நீளமாகவும் இருக்கும், கனமாகவும் இருக்கும். அதனால தான் இந்த முறையை கையாளுறோம். இது வந்து ரொம்ப நல்லதாக இருக்குது. கொடி வந்து ஓடி ஓடி அதிகமாக படரும். தரையில் போகிறதுனால வந்து கொடி வந்து சத்து கம்மியாக இருந்தனால ரொம்ப தூரம் நீளம் ஓடாது, அப்படியே கொட்டை கொட்டையாக தான் நிற்கும். குறிப்பிட்ட அளவுக்கு போய் அது அப்படியே நின்று போயிடும். இது வந்து அப்படி இல்லை, களைப்பு வந்து நிறைய அந்த அந்த கொடி கணுவுக்கெல்லாம் வந்து கொடி ஓடி பந்தலை சுத்தமாக மூடும், நல்லா வந்து பிஞ்சிங்க நிறைய விடும். அது த அது தரையில் போகிறதுக்கும் இதுக்கும் வித்தியாசம் எதுனா, அந்த பந்தலில் வந்து காய் அதிகமாக இருக்கும். கீழே வந்து அதை தடையை பார்த்து அறக்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம நின்னபடியாக வந்து பந்தலில் அப்படியே பிடிச்சிங்கன்னா நம்ம காய் அறக்கலாம். அது வந்து எல்லாத்துக்கும் சௌகரியமாக இருக்குது. உடம்புக்கும் நமக்கு அசதி இல்லை. கீழே குனிஞ்சு அறக்கிறத விட இது ரொம்ப நல்லது. இதை கையாளுறதுனால விவசாயத்துக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும். இதை தான் நாங்கள் கையாண்டுக்கின்னு வரோம். இந்த கொடி வந்து மேலே ஏறி படர்ந்துக்குச்சுன்னா வந்து தேனீக்கள் மற்ற மகரந்த பூச்சிகள்லாம் வந்து அதில் பூவில் வந்து உட்கார்ந்து ஒரு நல்ல ஒரு இது இதை தரும். அதே நேரத்தில் வந்து காய்கள் வந்து எல்லாம் கீழே தொங்கும். தோட்டத்தை பார்த்தா ஒரு அழகாக தெரியும். தரையில் இருக்கும்போது காய் இருக்குதா இல்லையான்றதை தடவி பார்க்கணும். அதை வந்து பார்த்து தான் அறுக்கணும். இது வந்து கீழே தொங்குறதுனால வந்து நமக்கு காயை வந்து நல்லபடியாக பார்த்து அறுக்கலாம். தோட்டத்தை பார்த்தா ஒரு அழகாக இருக்கும். மேலே வந்து இப்போ இந்த நிழல் வலை மாதிரி மேலே வந்து செடிக்கு பூரா மூடி பந்தல் போட்ட மாதிரி மூடிக்கும். வெயிலே தெரியாது. காய் இறக்கும். வெயில் நேரத்தில் கூட காய் இறக்கலாம், நமக்கு வெயில் தெரியாது. நல்லா நிழலை தரும். கீழே செடிக்கும் வேரும் வந்து தண்ணி ஈரம் வந்து வெயில் படாமல் இருந்ததுன்னா கூட ஒரு நாள் கூடுதலாக கூட ஈரம் க பிடிக்கும் வேருக்கு. நல்லா மகசூல் நல்லா நல்ல முறையில் கிடைக்கும். நல்லபடியாக வந்து காய் அறுத்து நாங்கள் மார்க்கெட்டுக்கு அனுப்பிச்சுன்னு இருக்கோம். காய் வந்து ஒரு சில நேரங்களில் வந்து இங்கே யாராவது கேட்டாலும் கொடுப்போம், சில்லறையில். இல்லைன்னா மார்க்கெட் டி நகர் மார்க்கெட்டுக்கு தான் நாங்கள் பெரும்பாலும் அனுப்பி வியாபாரம் பண்ணியிருக்கோம். வியாபாரம் பண்ணும்போது அதுக்கு முன்னே வந்து இங்கேயே லோக்கலில் வந்து ச ச பக்கத்தே சந்தை இருந்தது. சந்தையிலையும் வியாபாரம் பண்ணோம். சில கடைங்களையும் கொடுப்போம், கேட்பாங்க, கொடுப்போம். அது வந்து விலை அப்போல்லாம் வந்து அதிகமாக போகலை. நாங்கள் செய்கிறதுக்கும் அதுக்கும் வந்து பற்றாக்குறை மாதிரியும் ஏறக்குறைய இருந்தது. இப்போ வந்து எல்லாம் சிலர் வந்து மார்க்கெட்டுக்கு போகலான்னு சொன்னாங்க. அதன் பிரகாரம் வந்து டி நகருக்கு வந்து இந்த காயை அனுப்புகிறோம் நாங்கள். அவங்க வந்து காயை பார்த்துட்டு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கூடுதல் விலை போட்டு எங்களுக்கு ஏறக்குறைய லாபம் கிடைக்கிற மாதிரி அவங்க செய்கிறாங்க. அதனால் வந்து எங்களுக்கு உழைப்பினுடைய தகுந்த ஊதியம் கிடைக்கிற மாதிரி ஒரு நல்ல திருப்தியாக இருக்குது. அது வந்து மார்க்கெட்டுக்கு போகிறது ரொம்ப நல்லது. ஏதோ முடிஞ்ச அளவுக்கு எங்கள் சொந்த உழைப்பில் இப்போ எல்லாத்தையும் செய்து லாபம் ஈட்டி ஓரளவுக்கு நிம்மதியாக இருக்கும். இதே போல் வந்து செய்முறைகளை இப்போ நான் சொன்ன செய்முறைகளை கடைப்பிடிச்சி எல்லா விவசாயிகளும் பயன்பெறணும். தெரிஞ்சவங்க தெரியாதவங்களும் சொல்லி கொடுத்து அவங்கள வந்து முன்னேற்றத்துக்கு வழி நடத்தி காட்டணும். அப்படி இருந்தால் தான் நான் வந்து நாம் நிம்மதியோட நிம்மதியாக இருக்க முடியும், லாபம் நமக்கு கிட்டும். ஆகையினால் இதை கடைப்பிடிச்சி நடக்க வேண்டியது அவங்க விவசாயிகளுடைய கடமை. நன்றி, வணக்கம்.
மண்ணில் மறுமலர்ச்சி, வாழ்வில் புது எழுச்சி, மக்கள் தொலைக்காட்சியே. மாறும் காலங்களில் மலரும் பூமி இது, இதுவே ஊரக வளர்ச்சி. மலரட்டும் மலரட்டும் மலரட்டும், மலரும் பூமி இங்கு மலரட்டும்.
மலரும் பூமி, இது கிராமிய பொருளாதார மேம்பாட்டு நிகழ்ச்சி.